சிலரின் வருகை உங்கள் வாழ்க்கையை வளப்படுத்தும், சிலரின் வருகை உங்கள் வாழ்க்கையை கேள்விக்குறியாக மாற்றிவிடும், சிலரின் வெளியேற்றம் உங்கள் வாழ்க்கையை நல்லதாக மாற்றிவிடும், சிலரின் வெளியேற்றம் உங்கள் வாழ்க்கை முழுவதும் பாதித்துவிடும். சிந்தித்து செயல்படுங்கள். எப்படியும் ஒரு நாள் வெற்றி பெறுவேன் என்ற நம்பிக்கை உள்ளவருக்கு அவமானங்களும் துன்பங்களும் வெற்றிக்கான திறவுகோலாகத்தான் தெரியும். சோதனை காலத்தில் பொறுமையாக இருங்கள். மேகங்கள் மூடிக்கொண்டால் சூரியன் கூட பிரகாசிக்க முடியாது. மனிதர்கள் எம்மாத்திரம். யோசித்து ஒரு செயலை தொடங்கும் போது செவிடாய் மாறிவிடுங்கள். ஏனெனில் முதலில் உற்சாகமான சொற்களை விட கேலி சொற்கள் தான் அதிகமாக இருக்கும். வாழ்க்கையில் வெற்றி பெற மூன்று வழிகள். ஒன்று, பிறரை காட்டிலும் அதிகமாக அறிந்து கொள்ளுங்கள். இரண்டு, பிறரை காட்டிலும் அதிகமாக உழைக்க கற்றுக்கொள்ளுங்கள். மூன்று, பிறரை காட்டிலும் குறைவாக பிறரிடத்திலிருந்து பெற்றுக் கொள்ளுங்கள். நீ எந்த நிலையில் இருந்தாலும் உன்னிடம் உள்ள பணிவுதான் உன்னை ஒரு சிறந்த மனிதராக உயர்த்தி காட்டும். இன்று அரிதாக இருப்பது எல்லாம் நாளை நமக்கு எளிதாக கிடைக்கலாம். பொறுமையாக காத்திருங்கள். மற்றவர் தவறை கவனித்துக் கொண்டே இருப்பவர்கள் தன் தவறை வளர்த்துக் கொண்டே இருப்பார்கள். கோபத்திலும் குழப்பத்திலும் உன் சிந்தனையில் தோன்றுகின்ற தவறான எண்ணங்களே உன் அழிவிற்கு கூர்த்தீட்டப்படும் ஆயுதம். கவனமாக சிந்தித்து செயல்படுங்கள். நீ செய்யும் தவறுக்கு எதிர்பாராத நேரத்தில் தண்டனையும், நீ செய்யும் நன்மைக்கு தக்க சமயத்தில் உதவியும் நிச்சயம் கிடைக்கும். உனக்காக வாழ்கிறேன் என்று பிறர் சொல்வதை விட உன்னால் வாழ்கிறேன் என்று ஒருவரை சொல்ல வையுங்கள். உன்னை ஏமாற்றியவர்கள் தங்கள் வினையை அடைந்தே தீருவார். யாரையும் பழிவாங்க நினைக்காதே. தனித்து நின்றாலும் துணிந்து நில். பலருக்கு தாழ்ந்து போகும்போதுதான் இந்த உலகம் உன்னை காலில் போட்டு மிதிக்க துவங்கி விடுகிறது. உன்னை தாழ்த்துபவர்கள் முன்பு உயர்ந்த நில், உன்னை உயர்த்துபவர்கள் முன்பு பணிந்து நில். நடக்க இருப்பதை உன்னால் கணிக்க இயலாது. நடக்க போவதை உன்னால் உருவாக்கவும் முடியாது. நடப்பவை அனைத்தும் இனிமையானவை என்று எண்ணி வருங்காலத்தை இனிமையாக்குங்கள். கோபம் என்பது அந்த நேரத்தில் பிரச்சனைகளுக்கு சரியானதாக தோன்றும். ஆனால் அதற்கு அது தீர்வாகாது. அமைதியே பல சந்தர்ப்பங்களில் சிறந்த தீர்வாகும். மற்றவர்களை மாற்றுவதற்கான முயற்சியை நிறுத்திவிட்டு உங்களை மாற்றிக்கொள்ளும் போது உங்கள் உலகம் சிறப்பாக மாறும். உன் லட்சியத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் தேவைக்கு மேலான ஆசைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் உனது வாழ்க்கை உன்னை மகிழ்ச்சி என்னும் பாதைக்கு அழைத்து செல்லாது. கனவு பெரியதாக இருக்கும் போது உழைப்பு அதை விட பெரியதாக இருக்க வேண்டும். உங்களை தள்ளிவிடுவதில் மற்றவர்கள் வலிமையானவர்கள் என நிரூபித்தால் கீழே விழுந்தாலும் எழுந்து நிற்பதில் நீங்கள் வலிமையானவர்கள் என நிரூபியுங்கள். கழுத்தை நெரிக்கும் அளவிற்கு துன்பம் வந்தாலும் யாரையும் ஆறுதலுக்கு தேடாதீர்கள். அதுவே ஒரு நாள் உங்கள் கழுத்தை அறுக்கும் கத்தியாக மாறிவிடும். செய்யும் தொழிலை நேசி, ஆனால் உன் முதலாளியை நேசிக்காதே. ஏனெனில் உனது முதலாளி உன்னை நேசிக்க மாட்டார், உனது வேலை மட்டுமே நேசிப்பார். வாழ்வதற்கு ஆயிரம் வழி இருப்பது உண்மை. அதை சரியாக கண்டறிந்து வாழ்வதுதான் திறமை. நடந்து முடிந்த எதையும் ஒருபோதும் கவனிக்காதே. எதை செய்து முடிக்க வேண்டும் என்பதில் மட்டும் கவனமாக இரு.
அழகான வீட்டுக்குள் அன்பான கூட்டுக்குள் அமைதியாய் காத்திருங்கள். சிறகடிக்க காலம் வரும்போது ஆனந்தமாகவும் சுதந்திரமாகவும் பறக்கலாம். மன அழுத்தத்தோடு சிந்திக்காதே, அது ஒருபோதும் வெற்றியை தராது. புன்னகையோடு சிந்தித்துப்பார், புது அறிவு பிறக்கும், வெற்றி நிச்சயம். பேராசைக்கும் லட்சியத்திற்கும் கொஞ்சம் தான் வித்தியாசம். முயற்சி இல்லாத கனவு பேராசை, முயற்சியுடன் கூடிய கனவு லட்சியம். எப்படி வாழ்வான் பார்க்கலாம் என்பவர்களுக்கு மத்தியில் இப்படிதான் வளர்ந்தேன் என்று வாழ்ந்து காட்டுங்கள். நாம் வைக்கும் ஆசையும் அதனால் நாம் படும் அவஸ்தையும் நம் மனம் நம்மை படுத்தும் பாடு. நம் மனதை எப்போதும் வைக்க வேண்டும் கட்டுப்பாட்டோடு. உன்னுடைய துன்பத்திற்கான காரணம் என்னவென்று ஓடும்போது புரியாது. உன் மனம் அமைதியில் இருக்கும் போதுதான் அது புரியும். நீ எந்த அளவுக்கு வாழ்வில் மிக உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகிறாயோ அந்த அளவுக்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுகளையும் துன்பங்களையும் கடந்து செல்ல வேண்டும் என்பதை மறவாதே. ஒரு சொல் போதும் என்றால் இரு சொற்களை செலவு செய்யாதே. எவ்வளவு சொல்லியும் பயன் இல்லை என்றால் ஒரு சொல்லையும் வீரியமாக்காதே. நீ செய்யும் தவறுக்கு எதிர்பாராத நேரத்தில் தண்டனையும், நீ செய்யும் நன்மைக்கு தக்க சமயத்தில் உதவியும் நிச்சயம் கிடைக்கும். யோசித்து ஒரு செயலை தொடங்கும் போது செவிடனாய் மாறிவிடுங்கள். ஏனெனில் முதலில் உற்சாகமான சொற்களை விட கேலி சொற்கள் தான் அதிகம் இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் வரும் சவால்கள் உங்களுக்கு ஏற்படும் சோதனைகள் அல்ல, உங்களை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லும் சாதனைகள். உரிமை உண்டு என எண்ணினாலும் நமக்கு மதிப்பு இல்லை என்று தெரியும் போது ஒதுங்கி இருப்பதே நல்லது. பயமும் தயக்கமும் உள்ளவர்களிடம் தோல்வி வந்து கொண்டேதான் இருக்கும். பயத்தையும் தயக்கத்தையும் தூக்கி போடுங்கள். வெற்றி உங்கள் காலடியில். முயற்சி உனதானால் வெற்றி உனதாகும். எதிரே நிற்கும் எதிரையும் எதிர்த்து நிற்கும் வீரம் உனக்குள் இருக்கும் போது உன் கண்ணுக்கு தெரியாத துன்பத்திற்கு ஏன் நீ சோர்ந்து போகணும்? எதையும் சாதிக்க விரும்பும் மனிதனுக்கு நிதானம்தான் அற்புதமான ஆயுதமே தவிர கோபம் இல்லை. உன் மனதில் இருக்கின்ற அனைத்தையும் மற்றவர்களின் சிந்தனைக்குள் நீ கொட்டி குவிக்க நினைக்காதே. அதை அவர்களின் மனம் குப்பை என நினைத்து செவியுற வரை மட்டுமே செல்ல அனுமதிக்கும். பொதுவில் இருப்பது அனைவருக்கும் உரிமை. அதில் உனக்கானதை நீ அடைவதற்கு வேண்டும் ஒரு திறமை. உன்னை பக்குவப்படுத்தவே உன் வாழ்க்கை பயணத்தில் ஒரு சில விளைவுகள், அதில் நீ கவனமாக செல்லாவிட்டால் ஏற்படும் ஏராளமான விளைவுகள். உனக்கு ஒன்று உறுதியாக கிடைக்கும் என்று உன் மனம் நம்பினால் அதற்காக நீ காத்திருப்பதில் தவறேதும் இல்லை. சாத்தியமற்ற செயலுக்காக வீணாக காத்திருக்காதே. சந்தோஷமாக இருந்தாலும் சோகமாக இருந்தாலும் நம்மை பக்குவப்பட வைப்பது நம் மனம்தான். நம் மனமே நமக்கு சிறந்த ஆசான். என்னிடம் பேசு என்று யாரிடமும் கெஞ்சாதீர்கள். பின்பு அவர்கள் அதை ஒரு பழக்கமாக மாற்றி விடுவார்கள். வெறுக்கின்றார்கள் என்று தெரிந்ததும் சிலரை பின்தொடர்ந்தால் வலியும் வேதனையும் கிடைக்கும். உங்களின் மௌனம் யாரை பாதிக்கவில்லையோ அவர்கள் உங்களிடம் பொய்யாக பழகுகின்றார்கள் என்று அர்த்தம். ஒருவர் உங்களுக்காக நேரம் ஒதுக்கி பேசுவதில் தெரிந்து கொள்ளலாம் அவர்களுக்கு நீங்கள் எவ்வளவு முக்கியம் என்று. பார்த்து கொண்டே இருக்கும் உறவுகளை விட பார்ப்பதற்காக காத்து கொண்டிருக்கும் உறவுகளுக்கு ஆயுள் அதிகம். ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், அன்பை பிறரிடம் கெஞ்சுவதற்காக உங்களின் பெற்றோர் உங்களை பெற்றெடுக்கவில்லை. நம்பியவர்களை ஏமாற்றுகின்றார்கள் சிலர், ஏமாற்றுபவர்களை நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் பலர். இரண்டுமே வாழ்க்கையை அழுத்திவிடும். பேச நேரமில்லை சிலருக்கு, பேச யாரும் இல்லை பலருக்கு. நேரம் ஒதுக்கி உங்களிடம் பேசுபவர்களை கொஞ்சம் மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அவர்கள் செலவு செய்வது நேரத்தை அல்ல, அவர்களின் வாழ்க்கையை. நம்மிடம் பேசியவர்கள் நம்மை பற்றி பிறரிடம் பேச தொடங்குவார்கள். அவர்களை கண்டு கொள்ளாதீர்கள். செல்லும் பாதையில் யாரையும் உன் மனதில் தூக்கி சுமக்காதே. சுமைகள் என்றும் சுகத்தை தராது. கிடைக்காததை தேடுவதும் இருப்பதை தொலைப்பதுமே சிலரின் அன்றாட வேலை. அவர்களை எண்ணி வருந்துவதில் எந்த பயனும் இல்லை. சற்று தள்ளியே இருங்கள். நெருங்கி இருந்தால் உங்கள் அருமை சிலருக்கு தெரியாமல் போகும். வாதம் செய்யாதே. சிலருக்கு நீ பேசுவது கேட்காது, சிலருக்கு நீ பேசுவது புரியாது, சிலருக்கு நீ பேசுவது பிடிக்காது. செயலாக மாற்றப்படாத எந்த நம்பிக்கையும் வெற்றி பெறாது. ஒருவரின் பேச்சு அல்ல, அவர்களின் செயலை கவனி. அவர்கள் யார் என்பது உனக்கு புலப்படும். சூழலுக்கு பொருந்தாத தப்பி பிழைக்குவதும் அஞ்சுவதும் அலறுவதும் நிலைக்காது, நீடிக்காது. எப்போது பசிக்கு எதை வேண்டுமானாலும் சாப்பிடலாம், தாகத்திற்கு நீர் மட்டுமே குடிக்க முடியும். அதே போன்று நம் வாழ்வில் உள்ள சில உறவுகளுக்கு மாற்று கிடையாது. சில உறவுகளை மாற்ற முடியாது. இழக்க தயாராக இருப்பவனே அடைவதற்கு தகுதியுள்ளவன் ஆகின்றான். இழப்புகளுக்கு அஞ்சினால் எது ஒன்றையும் உன்னால் அடைய முடியாது. இழப்பை கண்டு அஞ்சாதே, கலங்காதே. அது உன் வாழ்வின் ஒரு அங்கமே. என்றாவது ஒரு நாள் இறப்போம் என்பது நிச்சயம். ஆனால் என்றாவது ஒரு நாள் வாழ்ந்திருக்கின்றோமோ என்று சிந்தித்து பாருங்கள். வெறுமனமே இருப்பதற்கும் வாழ்வதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கின்றன. நீ செல்லும் பாதையில் எது ஒன்றை பற்றியும் அதிகம் யோசிக்காதே, புலம்பாதே. எல்லாம் கொஞ்ச காலம்தான். இழப்பை பற்றி நீ யோசிக்கும் ஒவ்வொரு நொடியும் நீ இழந்து கொண்டுதான் இருக்கின்றாய். யோசிக்கும் அந்த நொடியை தள்ளிவிடுவது யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், தட்டி கொடுப்பது நீயாக இரு. யாரையும் குறை சொல்லாதே, குற்றப்படுத்தாதே. ஒவ்வொருவரும் ஒரு சில விஷயங்களில் குழந்தைகளே. உன்னை எல்லோராலும் அவர்கள் வாழ்வில் நிராகரிக்கவும் முடியாது, ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. சிலர் உன்னை ஏற்பார், சிலர் உன்னை பழிப்பார். நீ நேசிக்கும் சிலர் யாரோ சிலரால் வெறுக்கப்படலாம். நீ வெறுக்கும் பலர் யாரோ சிலரால் நேசிக்கப்படலாம். இங்கு யாரும் எல்லோராலும் வெறுக்கப்படுவோரும் அல்ல, நேசிக்கப்படுவோரும் அல்ல. அதை புரிந்து கொள். உன் நினைவுகள் மற்றும் கற்பனைகளில் எச்சரிக்கையோடு இரு. உன்னை படைக்கும், காக்கும், அழிக்கும் சக்திகள் அவைகளே. அவைகளை அன்றி வேறொன்றும் இல்லை. எதிர்கொண்டு போராடு ஒளிவதால் பிரச்சனைகள் ஒழிவது இல்லை. வேதனைகளை அனுபவிக்க விரும்பினால் யாரையாவது அதிகம் நேசி. ஒவ்வொரு மனிதர்களும் ஒரு திறந்த புத்தகமே. காலம் அனுமதிக்கும் வரை அவர்களை வாசி. உன்னுடன் இருப்பதில் நீ திருப்தியா இல்லாவிடில் புதிய ஒன்றை அடைந்து என்ன பயன்? நடக்கும் சூழலை உள்வாங்கு, ஆனால் அதற்குள் விழுந்து விடாதே. உன் வாழ்வு முழுவதும் மற்றவர்களும் ஏமாற்றங்களும் நிகழ்ந்தாலும் தளர்ந்து போகாதே. உன் வாழ்வு முழுவதும் மாற்றங்களும் ஏமாற்றங்களும் நிகழ்ந்தாலும் தளர்ந்து போகாதே. உண்ண உணவில்லாமல் இருப்பதை விட யாராலும் தேடப்படாத, யாராலும் விரும்பப்படாத, யாராலும் கவனிக்கப்படாத, எல்லோராலும் மறைக்கப்பட்ட ஒருவராக இருப்பதே மிகப்பெரிய வறுமை. தேவையில்லாமல் பேசாதே என்று சொல்பவர்களுக்கு எங்கே புரிய போகிறது? அவர்கள் தேவை என்பதால் தான் நாம் இவ்வளவு பேசுகிறோம் என்று. கோபம் வரும்போது தலை குனிந்து கொள்பவன் வாழ்க்கையில் நிமிர்ந்து நடக்கின்றான். கோபம் வரும்போது நிமிர்ந்து நடப்பவன் வாழ்க்கையில் தலை குனிந்து கொள்ளும் நிலைக்கு தள்ளப்படுகின்றான். உங்களை ஒருவர் அவமானப்படுத்தினால், கோபப்படுத்தினாலும் அமைதியாக இருந்து விடுங்கள். நீங்கள் எதற்காக அமைதியாக இருந்தீர்கள் என்று எதிர்காலம் பதில் சொல்லும் அவர்களுக்கு. நீ கர்வம் கொண்டால் கடவுளை இழந்து விடுவாய். பொறாமை கொண்டால் நண்பனை இழந்து விடுவாய். கோபம் கொண்டால் உன்னையே நீ இழந்து விடுவாய். வாழ்க்கையில் சில இடங்களில் நீ ஆயிரம் உண்மைகளை சொன்னாலும் அதை ஒவ்வொருவரும் நம்புவது இல்லை. ஒரே ஒரு பொய் சொன்னால் உடனடியாக இந்த உலகமே நம்புகிறது. உண்மையை நேசி, ஆனால் மற்றவர்களின் பிழையை மன்னிக்கும் குணத்தையும் வளர்த்துக்கொள். எத்தனை துன்பங்களை உங்களுக்கு பகைவர்கள் கொடுத்தாலும் அதை உங்களின் தூய அன்பால் வெல்வதற்கான முயற்சியை முதலில் எடுக்க பழகிக் கொள்ளுங்கள். உங்களின் கோபத்தை விட உங்களின் அன்பால் மிகப்பெரிய எதிரிகளையும் எளிதில் வீழ்த்திவிட முடியும் என்பதை நம்புங்கள். நாம் வசிக்கும் வீடு எவ்வளவு பெரியது என்பது முக்கியமல்ல, அதில் அன்பு நிறைந்த இதயங்கள் எத்தனை என்பதுதான் முக்கியம். நீங்கள் கண்ணெதிரே காணும் ஒவ்வொருவரையும் நம்புவது அபாயகரமானது. அதை காட்டிலும் ஒருவரையும் நம்பாமல் இருப்பது மிகவும் அபாயகரமானது. வீணான சொற்களை உதிர்ப்பதை நிறுத்திக் கொள்ளுங்கள். பயனில்லாத வார்த்தைகளை பேசுபவர்கள் வாசனை இல்லாத மலருக்கு சமம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஒருவன் என்னை இகழ்ந்து பேசினான், ஒருவன் என்னை அடித்தான், ஒருவன் என்னை வெற்றி கொண்டான், ஒருவன் என்னை பொருட்களை கவர்ந்து சென்றான் என்று அடுத்தவனை பற்றியே நாம் நினைத்துக் கொண்டிருந்தால் நம்முடைய பகமை குணம் ஒருபோதும் தணியாது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் கையில் கிடைக்கும் உறவுகளை பொக்கிஷமாக பார்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் கவனக்குறைவால் அதை நழுவ விட்டால் நீங்கள் திரும்ப தேடும்போது அதற்கு உயிர் இல்லாமல் கூட போகலாம்.
வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நாம் கற்றுக்கொள்ள ஆயிரம் ஆயிரம் விஷயங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதை கற்றுக்கொள்கின்ற நிலையில் நாம் எப்போதும் தயாராக இருக்க வேண்டும். இல்லை என்றால் வாழ்க்கை நமக்கான பாடத்தை நன்றாக கற்றுக் கொடுத்து விட்டு போய்விடும். நாக்கின் குணத்தை கண்களுக்கு கொடுத்திருந்தால் கசப்பான அன்பை கண்டவுடன் விலகிச் செல்ல எளிதாக இருந்திருக்கும். மனதில் பட்டதை எல்லாம் உங்கள் உறவுகளிடம் அப்படியே பேசாதீர்கள். உங்கள் முன் போலியாக சிரித்துவிட்டு எப்போது நீங்கள் கீழே விழுவீர்கள் என்று மனதிற்குள் நினைத்துக் கொண்டிருப்பவர்கள் தான் அவர்கள். உன் பின்னால் பேசுபவர்களை பற்றி கவலை கொள்ளாதே. அவர்களால் பேச மட்டும்தான் முடியும். உன் நிழலை கூட அவர்களால் தொட முடியாது. கோபத்தில் முகத்தை திருப்பிக் கொள்ளும் உறவுகள் தான் சமாதானத்திற்காக ஏங்கும் குழந்தைகளாகி விடுகின்றனர். மனதிற்கு பிடித்த ஒரு சிலரிடம் மட்டும் யதார்த்தம் இதுதான் என்று ஏற்றுக்கொள்வது அத்தனை சாதாரணமானது அல்ல. பல ரணங்களை தாங்கி கடந்த பிறகுதான் யதார்த்தம் என்பதை உணர்ந்து கொள்கின்றோம். கடைசி வரை சிலர் அதையும் உணர்வது இல்லை. நீங்கள் ஒவ்வொருடைய எண்ணங்களை நன்றாக புரிந்து கொள்ள அவர்களுடைய வார்த்தைகளை நன்றாக கவனியுங்கள். நீங்கள் ஒருவருடைய மனதை புரிந்து கொள்ள வேண்டுமானால் அவருடைய செயல்களை கவனியுங்கள். நம் வாழ்க்கை மிகச் சிறியது என்பதால் அன்பை அதிகமாகவும் கோபத்தை கஞ்சத்தனமாகவும் மன்னிப்பை விரைவாகவும் வெளிப்படுத்த பழகிக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் நமக்கு அதிக பாடங்களை சொல்லிக் கொடுப்பவர்கள் துரோகிகள் மட்டுமே. இந்த உலகில் பலரின் தோல்விக்கு மிக முக்கிய காரணமாக இருப்பது அவரின் நம்பிக்கைக்கு உரியவர்களால் முதுகில் குத்தப்பட்டதே காரணமாக இருக்கும். நீ எப்போதும் தோல்வியை வெறுப்பவனாக இருக்காதே, துரோகத்தை வெறுப்பவனாக இரு. உன்னை அறியாமலேயே நீ யாருக்கும் துரோகத்தை செய்து விடாதே. சிலர் மீண்டும் எழுந்து விடுவார்கள், சிலர் துவண்டு முடங்கி விடுவார்கள். துரோகம் கொலைக்கு நிகரானது. நம்பிக்கை துரோகம் என்பது நீ நம்பாத ஒருவரிடம் இருந்து நிச்சயம் கிடைக்காது. நீ அதிகம் நம்பியவர்களிடம் இருந்து மட்டுமே அது கிடைக்கிறது. ஒரு முறை தவறு செய்தால் அவரை மன்னித்து விடு. தொடர்ந்து அதே தவறை மீண்டும் மீண்டும் ஒருவர் செய்தால் அது துரோகம். அவரை விட்டு விலகிவிடு. ஒரு முறை துரோகம் செய்தவன் உனக்கு மீண்டும் மீண்டும் துரோகம் செய்வான் என்பதில் உறுதியாக இரு. ஒருபோதும் அவனை நம்பி விடாதே. நம்பாதவரிடம் கூட நேர்மையாக இருப்பது சிலரின் இயல்பு. அதே போல் நாம் நம்பும் சிலர் இயல்பாக துரோகம் செய்து விடுகிறார்கள். நம்மை கொல்வதற்கு ஆயுதம் ஏதும் தேவையில்லை. பாசம் என்ற பெயரில் வேஷம் காட்டி பழகினாலே போதும். துரோகம் என்பது கத்தியை போன்றது. ஒருவனை கத்தியால் குத்தும் போது குத்துபவனுக்கு ஏளனமாகத்தான் தெரியும். அதே கத்தி அவனை திருப்பி குத்தும் போது அப்பொழுதுதான் அந்த வலியும் வேதனையும் அவனுக்கு புரியும். உனக்கு எதிரியில் நிற்பவன் எல்லாம் உன்னுடைய எதிரியும் இல்லை. உன் தோளில் கை போட்டு நிற்பவன் எல்லாம் உன் தோழனும் இல்லை. உணர்ந்தவனுக்கு துரோகத்தை எண்ணி கவலையும் இல்லை.
நம்முடனே இருந்து குழி பறித்தவர்கள் அந்த காலம் குழி பறித்து விட்டுதான் இப்பொழுது எல்லாம் நம்முடன் பழகி வருகிறார்கள். எல்லோரையும் நம்புங்கள், துரோகம் உங்களுக்கு பழகிவிடும். யாரையும் கண்டு கொள்ளாதீர்கள், உங்களுக்கு தன்னம்பிக்கை தன்னால் வந்துவிடும். எந்த ஒரு போராட்ட களத்திலும் நாம் எதிர்கொள்ளும் பெரிய ஆபத்து நம் எதிரியில் நிற்கும் எதிரிகளால் வருவது இல்லை, நம் பின்னால் நிற்கும் துரோகிகள் மூலம் வருவதே. நேர்மையாக வாழ்ந்து பார், அப்பொழுதுதான் தெரியும் வாழ்க்கையில் எத்தனை துரோகிகளை கடந்து வர வேண்டி இருக்கிறது என்று. உன்னால் ஏமாந்த எனக்கு வருத்தம் தரவில்லை, ஆனால் உன்னுடன் உண்டு உறங்கி கூடவே இருந்த போதும் உன்னையும் உன் துரோகத்தையும் அடையாளம் காண தவறிவிட்டேன் என்பதுதான் எனக்கு மிகவும் வருத்தத்தை தருகிறது. ஒவ்வொருவரின் வெற்றிக்கு பின்னால் அவரின் உழைப்பை விட துரோகம்தான் அதிகம் இருக்கிறது. ஒவ்வொரு உறவுகளுக்கும் ஒவ்வொரு தேவை இருக்கிறது. அந்த தேவைக்காகத்தான் நாம் ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். நீ யாருக்கு வேணுமாலும் எதிரியாக இரு, ஆனால் எந்த ஒருவனுக்கும் துரோகியாக மாறிவிடாதே. உலகின் மிகப்பெரிய குற்றம் நாம் நம்பிக்கை வைத்திருக்கும் ஒருவன் நம்மிடம் வஞ்சனை செய்து அதற்கான உலகின் மிகப்பெரிய தண்டனை நீ அவனுக்கு கொடுக்கப்படும் மன்னிப்பு. எத்தனை முறை முறைத்தாலும் வலித்துக் கொண்டே இருக்கும் நம்பிக்கை உரியவர்கள் செய்த துரோகம். எத்தனை முறை மறந்தாலும் வலித்துக் கொண்டே இருக்கும் நம்பிக்கை உரியவர்கள் செய்த துரோகம். சுயநலம் மிக்க உலகம் இது. தன்னுடைய தேவைக்காகவும் சூழ்நிலைக்காகவும் எதையும் மாற்ற காத்திருக்கும், எவரையும் ஏமாற்ற காத்திருக்கும். நம்பிக்கை துரோகம் என்பது தகுதியற்ற ஒருவரை நாம் நம்பியதற்காக கிடைக்கும் தண்டனை. நம் முன்னால் சொல்லப்படும் பொய்யும் நமக்கு பின்னால் பேசப்படும் உண்மையும் நிச்சயம் ஒன்றை மட்டும் குறிக்கும், அதுதான் துரோகம். ஒருவனுக்கு துரோகம் செய்தவன் எக்காலமும் நிம்மதியாய் வாழ்ந்துவிட முடியாது. வினை விதைத்தவன் நிச்சயம் வினை ஏற்பான். இந்த உலகில் எதிரியிடம் தோற்றவனை விட நிழல் போல எப்பொழுதும் நம் அருகில் நமக்கே தெரியாமல் இருக்கும் துரோகிகளால் வீழ்த்தப்பட்டவர்களே அதிகம். ஒருவர் செய்த குற்றத்தை மன்னித்து விடலாம், ஆனால் துரோகத்தை மன்னிக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. போலியான வாக்குறுதிகள் மூலமாகத்தான் துரோகம் துளிர்விட தொடங்குகிறது. உன் மீது நான் காட்டிய அக்கறையும் பாசத்திற்கும் நான் கேட்காமலே நீ எனக்கு கொடுத்த பரிசுதான் துரோகம். பாசமானவனுக்கு மோசம் செய்பவன் நிச்சயம் தன்னை விட மோசமானவனிடம் நாசமாய் போவான். கர்மா மிகவும் சக்தி வாய்ந்தது. நீ எல்லோரையும் நம்பாதே, உன்னை ஏமாளி என்பார்கள். எல்லோரிடமும் வெளிப்படையாக இருக்காதே, உன்னை கெட்டவன் என்பார்கள். நீ மௌனமாக இருக்காதே, உன்னை தலக்கணம் பிடித்தவர்கள் என்பார்கள். அன்புள்ளவனாக இருக்காதே, உன்னை அடிமை என்பார்கள். நீ எப்போதும் நேர்மையாக இருக்காதே, உன்னை பைத்தியக்காரன் என்பார்கள். இதுதான் சமூகம். முகத்தில் குத்தினால் தெரிந்துவிடும், முதுகில் குத்தினால் எப்படி தெரியும்? துரோகம். ஒருவருக்கு உண்மையாக இருப்பதற்காக இன்னொருவருக்கு துரோகம் செய்வது என்பது கீழ்த்தரமான செயல். எக்காலமும் பேசி தீர்க்க முடியாத ஒரே விஷயம் துரோகம் மட்டுமே. ஒருவர் உங்களிடம் ஆறுதல் தேடி வரும் பொழுது அவர்களுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு அவரை பற்றி மற்றவர்களிடம் குறை கூறாதீர்கள். அது பச்சை துரோகம். மனமறுத்து போவதற்கு நோயும் மரணமும் தேவையில்லை. ஏமாற்றங்களும் சில நம்பிக்கை துரோகங்களுமே போதுமானது. இந்த உலகில் எதிரிகளால் அழிந்தவனை விட துரோகிகளால் அழிந்தவனே அதிகம். பல எதிரிகளை கூட நாம் அருகில் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் எப்பொழுதும் ஒரு துரோகியை கூட நம்மிடம் நெருங்கிவிடக் கூடாது. நாம் என்னதான் முழு மனதுடன் அன்பு வைத்தாலும் நம் முதுகில் குத்துவதற்கு முழு மூச்சாக செயல்படுபவன் துரோகி. உங்கள் புன்னகையால் உடைத்தெறியுங்கள். உங்கள் முன் கூனி குறுகி நிற்கட்டும் துரோகங்கள். நீங்கள் உங்கள் இதயத்தையே கொடுத்தாலும் முதுகில் தான் குத்துவான் துரோகி. நம் வாழ்க்கையை முழுமையாக உணர்ந்து கொள்ள ஒரு அன்பும் ஒரு துரோகமும் போதும். நம்மில் பலருக்கு எதிரியை எதிர்க்கும் போது வரும் துணிவானது துரோகிகளை எதிர்க்க வருவது இல்லை. உனக்கு ஒருவனை பிடிக்கவில்லை என்றால் எதிரியாய் கூட மாறிவிடு. ஆனால் ஒரு காலம் துரோகியாய் ஆகிவிடாதே.